அகநானூறு முப்பத்து ஆறு மருதம் பரத்தையரிடமிருந்து திரும்பிய தலைமகன். பாடியவர்: மதுரை நக்கீரர். திணை: மருதம். துறை: பரத்தையர் சேரியிலிருந்து திரும்பிய தலைமகனைப் புண்படுத்திச் சொல்லியது. பாடப்பட்டோன்: தலைவன். குறிப்பு: தலைவன் பரத்தையரிடம் இருந்து திரும்பியதை அறிந்து தலைமகள் அவனிடம் புலம்பிக் கூறுகிறாள். பகுவாய் வராஅல் பல் வரி இரும் போத்து கொடு வாய் இரும்பின் கோள் இரை துற்றி ஆம்பல் மெல் அடை கிழிய குவளைக் கூம்புவிடு பல் மலர் சிதைய பாய்ந்து எழுந்து அரில் படு வள்ளை ஆய் கொடி மயக்கி தூண்டில் வேட்டுவன் வாங்க வாராது கயிறு இடு கத சே போல மதம் மிக்கு நாள் கயம் உழக்கும் பூ கேழ் ஊர் வரு புனல் வையை வார் மணல் அகன் துறை திரு மருது ஓங்கிய வேய் மலர்க் காவில் நரும் பல் கூந்தற் குறுந்தொடி மடந்தையொடு வதுவை அயர்ந்தனை என்ப. அலரே கொய் சுவல் புரவிக் கொடி தேர்ச் செழியன் ஆலங்கானத்து அகன் தலை சிவப்ப சேரல் செம்பியன் சினம் கெழு திதியன் போர் வல் யானை புலம் பூண் எழினி நார் அரி நறவின் எருமையூரன் தேம் கமழ் அகலத்து புலர்ந்த சாந்தின் இருங்கோ வேண்மான் இயல் தேர்ப் பொருநன் என்று எழுவர் நல் வலம் அடங்க ஒரு பகல் முறை சொடு வெண்குடை அகப்படுத்து உறை செல கொன்று களம் வேட்டஞான்றை வென்றி கொள் வீரர் ஆர்ப்பினும் பெரிதே. தலைமகள் தலைமகன் பரத்தையருடன் இருந்ததை நினைத்து அவனிடம் புலம்புகிறாள். வேட்டையாடும் புலிகள் இரும்பு நகங்களால் கொடிதாக குரங்குகளை பிடிக்கின்றன. அந்த வேட்டையின் தாக்கத்தால் ஆம்பல் மலர்களும் குவளையும் சேதமடைகின்றன. அதுபோல் நீயும் என் மீது அன்பு செலுத்துவதற்கு பதிலாக வேறு இடங்களில் மனம் செலுத்திவிட்டாய் என்று அவன் மீதான தனது கோபத்தையும் வேதனையையும் வெளிப்படுத்துகிறாள். அவள் மேலும் கூறுகிறாள், மதம் மிகுந்த யானைகள் தூண்டிலில் அகப்படாமல் ஓடிச் செல்லும் போல் நீயும் இங்கிருந்த செல்வத்தை அனுபவித்த பின் உண்மையான உறவை மறந்து பரத்தையருடன் சென்றாயா? வையை ஆற்றின் மணல் கரையில் பசுமை நிறைந்த மருத மரங்களுடன் நாற்றமிகுந்த கானல்கள் பரந்து கிடக்கின்றன. இதுதான் நம் ஊர். இங்கேயே நீயும் ஒரு குறுந்தொடி மடந்தையுடன் வாழ்ந்து வந்தாயே. தலைமகள் தலைமகனை வெறுப்புடன் பார்த்து, செருவில் வீரர்கள் வெற்றிக்காக போராடுகின்றனர். செழியன், சேரல், செம்பியன், திதியன் போன்ற மன்னர்கள் ஒரே நாளில் ஒரே போர்க்களத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த வெற்றியின் ஆரவாரம் கூட என் உள்ளத்திலிருக்கும் கோபத்திற்கு பின் சிறியது.
நீ என் மீது கொண்ட அன்பை மறந்து வேறு இடத்தில் மனம் கொடுத்தாயே, இதற்கு மேல் என்ன கூறுவது என்று தனது வலி மிகுந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாள். தலைமகள் தலைமகன் பரத்தையருடன் இருந்ததை அறிந்து அவன் மீதான கோபத்தையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்துகிறாள். மருதம் திணையின் முக்கிய அம்சமாக ஊடல் மற்றும் குடும்ப உறவின் நிலை குறிக்கப்படுகின்றது. தலைமகள் போர்க்களத்தில் வீரர்கள் வெற்றி பெறும் ஆரவாரத்தையும் தன் மனத்தில் இருக்கும் வேதனையுடன் ஒப்பிட்டு அவனின் மாறுபட்ட நடத்தை குறித்து விமர்சிக்கிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.